போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனை வந்து புடிச்சிட்டு வந்ததா அவர் வந்து தன்னுடைய மக்கள், அந்த நாட்டு மக்கள்கிட்ட சொல்றாரு. அதே சமயத்துல உலகத்துக்கு சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை எதிர்த்து நிக்கிற யாரா இருந்தாலும் இதே கதிதான் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுக்கிறார். எப்படி நடத்துறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, இவ்வளவு பெரிய பாதுகாப்பு எதுவுமே இல்லையா, அது அதிப இது இருக்குன்னு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி இல்லை. மொத்த நடவடிக்கையும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடத்துல முடிஞ்சதா சொல்றாங்க. ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து சிஐஏ சேர்ந்தவர்கள் வந்து அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஊடுருவல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய பாதுகாப்பு உள்வட்டத்துல இருந்த ஒருத்தர் தான் இதுக்கான இந்த அந்த தகவல்களை கொடுத்துறதாக அந்த நியூயார்க் டைம்ஸ்ல வந்து செய்திகள் வெளிவந்திருக்கு.
லத்தீன் அமெரிக்காவுல மற்ற நாடுகள், குறிப்பா Russia வோ சீனாவினுடைய ஆதிக்கம் வரக்கூடாதுன்னு அமெரிக்கா நினைக்கிறதுல தப்பு இருக்கா?
அது வரக்கூடாதுன்னு அமெரிக்கா நினைக்கிறதா இல்ல தென் அமெரிக்க நாடுகள் நினைக்கணுமான்றதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இங்க வந்து இறையாண்மை அப்படின்னா என்னன்னு ஒரு என்ன சொல்றது, கடையில விற்கிற பொருளாகி போச்சு இங்க. அந்த கொலம்பியா, கியூபா, இந்த மாதிரியான மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு மட்டும் அவர் எச்சரிக்கை விடல, கூடுதலா இந்தியாவுக்கு சேர்த்து எச்சரிக்கை விடுறாரு.
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
நாங்க வந்து எண்ணெய் எங்களோட இது, நாங்க வந்து அந்த நாட்டை வந்து இனிமே நாங்க தான் ஆட்சி செய்வோம், இங்கிருந்து ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா சொன்னது நடந்துதான்றதுதான் நம்மளுடைய கேள்வி. நல்லது நடந்ததான்னு கேட்டீங்க அப்படின்னா எதுவும் நடக்கல அப்படின்றதுதான் உண்மையான விஷயமா இருக்கு. ஏன் அப்படின்னா, அங்கிருந்து கடத்திட்டு வந்த அந்த சர்வாதிகாரி, போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் அப்படி இவங்களை பார்த்து கட கட கடன்னு கால்லாம் ஆடுன்னு நினைச்சாங்க. ஆனா அவர்கள் ரொம்ப கூலா கையை தூக்கி குட் மார்னிங் சொல்றாரு.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு Baskar Selvaraj அவர்கள். வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கியதிலிருந்தே மிகப்பெரிய அளவுக்கான பதற்றங்கள் உலகம் முழுவதும் தொடங்கிடுச்சு. அதுல முதல் கட்டமாக Venezuela வினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை அந்த நாட்டுக்குள்ளேயே அமெரிக்காவினுடைய விமானப்படை கைது செஞ்சு இன்னைக்கு அமெரிக்காவுல அவர் சிறையில இருக்காரு. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறது? ஏன்னா ஒரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி சதாம் ஹுசேனுக்கு இதே மாதிரியான ஒரு விஷயம் நடந்ததை எல்லாரும் வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போ முதல் முறையாக நிக்கோலஸ் மதுரோவுக்கு இப்படி நடக்கிறத நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
பொதுவா இப்போ நடந்த அந்த விவகாரத்தை பொறுத்த அளவுக்கு பலருக்கும் அந்த சதாம் ஹுசேன் பத்தி பேசுனீங்களாவோ இல்ல லிபியாவோட கடாஃபியை பத்தி பேசுனீங்களாவோ பலருக்கும் மறந்தே போயிருக்கும் கிட்டத்தட்ட. ஏன்னா அது பத்து பதினைந்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதனால முதல்ல பார்க்கிறவங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, இன்னைக்கு அமெரிக்கான்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வல் ஒரு ஒரு பராக்கிரமசாலி ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து ஒரு முப்பது நிமிடத்துல ஒரு நாட்டோட அதிபரை இவங்க கைது நாங்க வந்து கைப்பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க, கேப்சர் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க வந்து கடத்துனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவரு அவரு மடுரோவை பொறுத்த அளவுக்கு நான் ஒரு போர் கைதி, அதாவது போர்ல வந்து என்னை வந்து கடத்தி போர்ல வந்து கைது செய்து கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு அவரு சொல்றாரு. அப்போ இந்த மாதிரி பாக்குறவங்களுக்கு என்னன்னா அமெரிக்கான்ற ஒரு நாட்டோடைய வல்லமையை காட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது உலகம் முழுக்க பார்த்த உடனே அதிர்ச்சியும், இது ஒரு இது இப்படி ஒரு நாட்டுக்குள்ள நடக்க முடியுமா, ஒரு நாட்டோட அதிபரை இன்னொரு நாட்டு நாட்டை சேர்ந்த ஒரு படை வீரர்கள் உள்ள புகுந்து தூக்கிட்டு வர முடியுமா அப்படின்ற மாதிரியான சிந்தனை இல்லாதவர்களுக்கு இது ஒரு அதிர்ச்சி. அதே சமயத்துல இது அதிர்ச்சியா இருக்கிறதுன்றதை தாண்டி அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா அவரு இந்த அது நடந்து முடிந்ததுக்கு பிறகு வந்து ட்ரம்ப் அதிபர் ட்ரம்ப் என்ன சொன்னார் அப்படின்னா, நாட்டு மக்களுக்கு சொல்ற செய்தி அது என்னவா இருந்தது அப்படின்னா, இந்த இந்த நாட்டு மக்களுக்கு பாதகமான விஷயங்களை செய்யக்கூடிய எவரா இருந்தாலும் இந்த நாட்டு இந்த நாட்டு இராணுவம் வந்து கைது செய்து வந்து கைது கைது செய்து கொண்டு வந்து நாங்க சட்டத்தின் முன்னால் நிறுத்தக்கூடிய வல்லமை குறைந்த ஒரு நாடு, அதை செய்யக்கூடிய வல்லமை குறைந்த வல்லமை கொண்ட ஒரு அதிபரா நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க மக்கள் முன்னாடி தன்னை காட்டிக்கிறாரு. அதே சமயத்துல மற்ற நாட்டு அதிபர்களா இருக்கக்கூடிய கியூபா, கொலம்பியா போன்ற நா கொலம்பியா, ஈரான் போன்ற நாடுகளுக்கு அவர் எச்சரிக்கை விடுத்தார். நீங்க வந்து எங்களை எதிர்த்து நின்னீங்க அப்படின்னா உங்களுக்கும் இதே கதிதான் அப்படின்றத மறைமுகமாகவும் மறைமுகமாலாம் சொல்ல நேரடியாக சொல்லியிருந்தார். அதன் பிறகு நட அதை வந்து இந்த மாதிரி ஒரு நாட்டுக்குள்ள புகுந்து இப்போ தூக்கிட்டு வந்ததை வந்து அவங்க அமெரிக்கர்கள் எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, நீங்க இணையதளத்துல கூட நீங்க பார்க்கலாம். அவர் வந்து சீனா அதிபருக்கு கூட வந்து இங்க இருந்து ஒரு என்ன சொல்றது ஒரு எச்சரிக்கை சொன்னாங்க, பாத்துக்குங்க இங்க இப்போ இன்னைக்கு வந்து மடுரோ நாளைக்கு வந்து சீன அதிபர் கூட இருக்கலாம் அப்படின்ற அளவுக்கு கூட பேசுனாங்க. அந்த அளவுக்கு அவங்களுடைய தன்னம்பிக்கை. அப்ப ரெண்டு விஷயத்த காமிச்சது. ஒண்ணு என்ன அப்படின்னா அதிபருடைய அந்த பராக்கிரமத்தை காமிக்கக்கூடிய விஷயமா இருந்தது. அது அமெரிக்கர்கள் பெரும்பாலான அதி அமெரிக்கர்களோட வந்து தன்னுடைய தங்களுடைய அந்த வ- வலிமையை வந்து அப்படி அப்படி தூக்கி நிறுத்திட்டு நாங்க தான் எல்லாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு தன்னம்பிக்கை ஊட்டக்கூடிய,
அமெரிக்கா கிரேட் அப்படின்ற மாதிரி.
ஆமா அப்படி இருந்தது. அப்போ இது இது பார்க்கும்பொழுது அது அவர் அதே மாதிரி அதுக்கப்புறம் எடுத்த அந்த போல் ரிசல்ட் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அங்க நாற்பது அவருடைய அந்த அவர் செயல்பாடு எப்படி இருந்ததுன்னா நாற்பத்தி ரெண்டு விழுக்காட்டினர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி முன்னைய விட அதிகரிச்சதா சொல்றாங்க. அது எதை காட்டுது அப்படின்னா இவருடைய நடவடிக்கைக்கு அந்த மக்கள் வந்து ஆதரவு தெரிவிச்சதா அதை புரிஞ்சுக்கலாம். சரி, அதன் பிறகு என்ன சொன்னார் அப்படின்னா, நாங்க வந்து இங்கிருந்தே அந்த Venezuela நாட்டு மக்களை Venezuela நாட்டை வந்து நாங்க இயக்குவோம் அப்படின்னு சொன்னாரு. அதன் பிறகு உரிய காலத்துல நாங்க வந்து தேர்தல் நடத்துவோம் அப்படின்னு சொன்னார். அது மட்டும் இல்ல, கூடுதலா நாங்க வந்து அது முன்னும் ஒளிவு மறைவெல்லாம் எதுவும் செய்யல. இது இதுக்கு காரணம் இது எப்படி நடந்தது, ஏன் நடந்ததுக்கு பிறகு வந்து இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கைக்கு முதல்ல எந்தெந்த நாடுகளுடைய ஒரு மற்ற நாட்டு மக்களுடைய ம மனநிலைன்றது ஒரு அதிர்ச்சியா இருந்தது. அதே சமயத்துல மற்ற நாட்டு தலைவர்களுடைய அந்த எதிர்வினை எப்படி இருந்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா, இது வந்து ஒரு உலக ஜனநாயக நாட்டோட தலைமை பீடமா இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய அந்த நடவடிக்கையை அந்த ஜனநாயக நாட்டினுடைய அணிகளா இருக்கக்கூடிய உலகத்துல ஒரு இன்னொரு முக்கியமான ஜனநாயகவாதியா சொல்லக்கூடிய ஜனநாயகவாதியா சொல்லக்கூடிய ஆட்களா இருக்கக்கூடிய ஒரு ஆள்னா இது இஸ்ரேலுடைய அதிபர் அது வரவேற்றிருந்தாரு. அது மட்டும் இல்ல, அமெரிக்க அமெரிக்க அணியா இருக்கக்கூடிய ஐரோப்பிய நாடுகளுடைய பெரும்பாலான நாடுகள் வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இவங்க சொல்லக்கூடிய அந்த சர்வாதிகாரிகள்னு சொல்லக்கூடிய நம்ம சீன அதிபர், ரஷ்ய அதிபர், ஈரானுடைய அதிபர், அந்த மாதிரி எல்லாரும் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க.
வடகொரியா உட்பட.
ஆஹ் வடகொரியா முட்டை பாரு, முக்கியமான ஆள். வடகொரியா உட்பட எல்லா சர்வாதிகாரிகளும் இது இந்த ஜனநாயக நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. இந்த ஜனநாயகத்தையும் ஜனநாயகத்தையும் உலக மனித உரிமைகளுடைய காவலனாகவும் இருக்கக்கூடிய இந்த மேற்கோள நாடுகளை சேர்ந்த அனைத்து தலைவர்களும் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. அப்போ இதுதான் அரசியல் நிலைப்பாடு. அதான் மற்ற நாடுகளுடைய அரசியல் நிலைப்பாடு, நாட்டு தலைவர்களுடைய அரசியல் நிலைப்பாடை நம்ம இதை புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த சரி, இந்த மாதிரி ஒரு ஜனநாயக நடவடிக்கையின் மூலமா எதை செய்ய, என்ன நீங்க செய்ய விரும்புறீங்க அப்படின்னு அந்த நாட்டு மக்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவனை வந்து பிடிச்சிட்டு வந்ததா அவர் வந்து தன்னுடைய மக்கள், அந்த நாட்டு மக்கள்கிட்ட சொல்றாரு. அதே சமயத்துல உலகத்துக்கு உலகத்துக்கு சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை எதிர்த்து நிற்கிற யாரா இருந்தாலும் இதே கதிதான் அப்படின்னு சொல்லி மிரட்டல் விடுக்கிறார். அப்போ ஒரே ஒரே செயல்பாடு, ஆனா ரெண்டு விதமான அதுக்கு ஒரு என்ன சொல்றதுங்க பரப்பலா, அதாவது ஒரு உலகம் முழுக்க காட்டிக்கொள்ற விஷயமா இது ரெண்டு விஷயமா ரெண்டு ரெண்டு வகையை காட்டிக்கிறார். சரி, அதுக்கு நோக்கம் இப்போ எப்படி நடந்தது அப்படின்றத தா இப்போ வந்து நடந்து முடிஞ்ச கதை இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது அது எப்படி நடத்துறாங்க அப்படின்றது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ ஒரு நாட்டுக்குள்ள இன்னொரு நாடு போக முடியுமா? அப்ப அங்க இருந்த உள்ள இவ்வளவு பெரிய பாதுகாப்பு எதுவுமே இல்லையா? அது அதிக இது இருக்குன்னு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அப்படி இல்லை. மொத்த நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிடத்துல முடிஞ்சதா சொல்றாங்க. முப்பது நிமிடத்துல எப்படி ஒரு நா அது அது வந்து அந்த நாட்டுடைய அமெரிக்க நாட்டுடைய தொழில்நுட்ப வல்லமையை காட்டக்கூடியதா இருந்தது. அது வந்து குறைச்சு மதிப்பிடுறதுக்கு ஒண்ணும் கிடையாது. எப்படி செய்யறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்த செய்திகள் என்ன சொல்லுது அப்படின்னா, ரெண்டு விஷயங்களை செஞ்சிருக்கிறாங்க. ஒண்ணு, அந்த அங்க இருக்கக்கூடிய அந்த இணையதளத்தை முழுக்க முழுக்க அந்த செயலிழக்க செஞ்சிருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த மின்சாரத்தை முழுச முழுக்க செயலிழக்க செஞ்சிருக்கிறாங்க. அந்த ரெண்டு விஷயத்தை செயலிழக்க செய்யும் பொழுது நீங்க அந்த நாட்டுடைய மொத்த இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி அவங்களோட செயலாற்றுறதுக்கான எந்த வாய்ப்புகள் இல்லாம போயிடுது. ஒண்ணு. ரெண்டாவது என்னன்னா, இந்த குறு மிக குறுகிய காலத்துக்குள்ளார உள்ள நுழைஞ்சு தாங்க திட்டமிட்ட வகையில் அவர் எங்க இருக்கிறாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கரெக்டா அவரை வந்து கடத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னா, அங்க உள்ள இருக்கக்கூடிய ஆட்கள், அதை ஏற்கனவே இது வந்து ஒரு ஒரு ஆண்டுகளுக்கு ஒரு ஆண்டுக்கு முன்னாடியே வந்து சிஐஏ சேர்ந்தவர்கள் வந்து அங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. ஊடுருவல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவருடைய பாதுகாப்பு உள்வட்டத்துல இருந்த ஒருத்தர் தான் இதுக்கான இந்த அந்த தகவல்களை கொடுத்துறதாக அந்த நியூயார்க் டைம்ஸ்ல வந்து செய்திகள் வெளி வந்திருக்கு. அப்போ அங்க ஒரு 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 புள்ளி இருந்திருக்குது, ஒரு யாரோ ஒரு கருப்பாடு அங்க இருந்தது. அதன் மூலமா தான் இவ்வளவு தெளிவா திட்டமிட்டு செஞ்சிருக்கிறாங்க. அந்த திட்டமிடுறதுக்கு அது அந்த உதவி மட்டும் போதாது, அந்த மாதிரியான தொழில்நுட்ப வலிமையே இருந்திருக்கு. ஸோ அதனடி அதான் அந்த வகையில தான் அப்போ ஒருத்தர் வந்து காட்டி கொடுத்துட்டாங்கன்றதுக்காகவே வந்து அங்க இருந்த மொத்த பேரும் அந்த மாதிரி ஒரு கருப்பாடுகளா இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு அவசியம் இல்லை. ஏதோ ஒருத்தர் அந்த மாதிரி புடிச்சிருக்கலாம்.
ஏன்னா அதன் பிறகு நடந்த நடவடிக்கைகள் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லை. அதே சமயத்துல ஒரு ஒரே ஒரு ஹெலிகாப்டரை வந்து அவங்க தாக்குனதாகவும் செய்தி இருக்குது. அப்போ வந்து அவங்க எந்த எதிர்ப்பும் இல்லாம செய்யல. ஆனா என்னன்னா அவங்களுக்கு எதிர்ப்பு எதிர்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்றத அதை காட்டுது. அது மட்டும் இல்லை, அவங்கள்ட்ட வந்து S four three hundred system, அதாவது Russia வோட எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டம் இருக்குது. ஆனா அந்த எஸ் த்ரீ ஹண்ட்ரட் சிஸ்டத்தையும் அழிச்சதா சொல்றாங்க. ஆனா அழிச்சதா இல்லையா, அது உண்மையா இல்லையான்றதுக்கான எந்த ஒரு தகவலும் இல்லை. ஆனா முக்கியமான எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய, எதிர்ப்பு இவங்களை தாக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அத்தனை அந்த விஷயங்களையும் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரே நேரத்துல இலக்கு இலக்கு வச்சு எல்லாத்தையும் தாக்கி அழிச்சதால இவங்களுக்கு எந்த எதிர்ப்பும் இல்லாம செய்ய முடிஞ்சுது. அப்ப இது எதை காட்டுது அப்படின்னா, அமெரிக்கான்றது நாடை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அவங்களுடைய தொழில்நுட்ப வலிமை வலிமையை பொறுத்த அளவுக்கு, ராணுவ தொழில்நுட்ப வலிமையை பொறுத்த அளவுக்கு இன்னும் அவங்க வந்து பலமான நிலை, வலிமையான நிலையில் தான் இருக்கிறாங்க அப்படின்றத காட்டக்கூடிய விஷயமா இருந்தது. சரி, இதை செய்யறது என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டோம், எப்படி நடந்ததுன்னு சொல்லி பார்த்துட்டோம், எதுக்காக நடந்ததுன்றதை அடுத்தது பார்க்க வேண்டிய விஷயம். அவங்க தான் அவரும் சொல்லிட்டாரு ஏற்கனவே வந்து எண்ணெய்க்கு தான் எங்க நோக்கம் அப்படின்னு சொல்லி அவரே சொல்லிட்டாரு. இதுல என்ன சொல்றதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். நிறைய இருக்குது.
எங்களோட என்னதான் அப்படின்றாரு.
ஆமா, அவர் தெளிவா சொல்லிட்டாரு. எங்களுடைய எண்ணெய், எங்களுடைய அந்த வள, எங்களுடைய அந்த எக்யூப்மெண்ட்டை தான் அவங்க வந்து தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, பயன்படுத்தி அவங்க வந்து இருக்கிறாங்க. அதை நம்ம வந்து மேல பெறணும் அப்படின்னு சொல்றாரு. அவங்க இது எல்லாம் அந்த எண்ணெய் அவங்களுக்கு தான், அங்க இருக்கிற மொத்தமா அவங்களுக்கு தான். ஏன் என்ன சொ அதை மட்டும் சொல்லல அவரு, மொத்த அந்த கோலார்த்தமே எங்களுது அப்படிங்கிறாரு. அதுதான் முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அங்க. என்னன்னா அது அந்த Venezuela மட்டும் கிடையாது, மொத்த தென் அமெரிக்காவும் அந்த அமெரிக்க கண்டமே எங்களுது, அதுல வேற யாரும் உள்ள வரக்கூடாது அப்படின்னு தான் அவங்க சொல்ற விஷயம். ரொம்ப அது ஒண்ணும் ஒண்ணும்
அப்படி நினைக்கிறது தப்பு இல்லை இல்லையா? ஒரு நாடு
நினைக்கலாம், எங்க வேணா நினைக்கலாம், இந்தியா கூட நினைக்கலாம். இந்த மொத்த தெ தெற்காசியா எங்க நாடுன்னு கூட இந்தியர்கள் கூட இது இந்துக்களின் நாடு, தெற்காசியா முழுக்க இது ஒரு என்ன சொல்றதுங்க, அந்த அகண்ட பாரதம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாரும் நினைச்சுக்கலாம்.
நான் சொல்றது எப்படின்னா இல்ல நான் சொல்றது எப்படின்னா லத்தீன் அமெரிக்காவுல மற்ற நாடுகள், குறிப்பா Russia வோ சீனாவினுடைய ஆதிக்கம் வரக்கூடாதுன்னு அமெரிக்கா நினைக்கிறதுல தப்பு இருக்கா?
அது அது வரக்கூடாதுன்னு அமெரிக்கா நினைக்கிறதா இல்ல தென் அமெரிக்க நாடுகள் நினைக்கணுமான்றதுதான் முக்கியமான விஷயம். அப்போ இங்க வந்து இறையாண்மை அப்படின்னா என்னன்னு ஒரு என்ன சொல்றது, கடையில விற்கிற பொருள் ஆகி போச்சு இங்க. இப்போ வந்து ஒரு நாட்டுல யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு இன்னொருத்தர் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னா, அந்த இறையாண்மை அப்படின்னா சாவரினிட்டி அப்படின்னா என்னன்னு பலருக்கும் தெரியாதோ என்னவோ தெரியல. தெரிஞ்சவங்க இந்த மாதிரியான கேள்விகளை கேட்க மாட்டாங்க, பொதுவா அந்த மாதிரி நினைக்கவும் மாட்டாங்க. அப்போ அதுக்கெல்லாம் என்னன்னு பொருளே இல்லாம போனதாலையும் அதை பத்தி சிந்தனை இல்லாமல் போனதால வரக்கூடிய இந்த சிந்தனை தான் இந்த மாதிரியான விஷயங்கள். அதை பகிரங்கமா சொல்ல முடியுது அப்படின்னா அந்த மாதிரி தன்னுடைய இறையாண்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கும் ஒரு நாடுன்ற வகையில இது என் நாடு, இது என் மண், எனக்கானது, இதுல வந்து யாரும் தலையிட உரிமை இல்லைன்ற மாதிரியான அந்த உரிமை போராட்டங்கள்லாம் சுத்தமா இல்லாம போயிடுச்சு அப்படின்றதோட வெளிப்பாடு தான் நீங்க சொல்ற விஷயம். ஆனா அப்படி கிடையாது. அப்போ இது மாதிரி ஒரு ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு என்னன்னா, இது வந்து எண்ணெய நாங்க எண்ணெய் எங்களோடது அப்படின்னு சொல்றாரு, இந்த கண்டம் முழுக்க எங்களோடது, அதனாலதான் நாங்க வந்து இந்த நடவடிக்கை செய்யறோம். இந்த கண்டத்துல எனக்கு எதிர்த்து நிக்கிற எத்தனை பேரும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வேகமா உங்களுடைய செயல்பாடுகளை மாத்திக்கிங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு தக்க இது மடுரோவுக்கு நடந்ததுதான் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றத மறைமுகமா சொல்றாரு அவர். அப்போ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய அந்த முக்கியமான நாடுகள்னு சொன்னீங்க அப்படின்னா அது ஈரான், Russia, சீனா, அந்த மூன்று நாடுகளும் வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுல இந்தியா வந்து கிட்டத்தட்ட மௌனம் சாதிக்கிறாங்க. அதுக்கு கூடுதலா இது இன்னொரு விஷயம் இதுல நடக்குது. என்னன்னா அந்த எதிர்ப்பு அந்த கொலம்பியா, கியூபா இந்த மாதிரியான மெக்சிகோ போன்ற நாடுகளுக்கு மட்டும் அவர் எச்சரிக்கை விடல, கூடுதலா இந்தியாவுக்கு சேர்த்து எச்சரிக்கை விடுறாரு. அப்ப இதையெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? வெறுமனே எண்ணெய் அவ்வளவுதான், இது எங்களுடைய கண்டம், யாரும் உள்ள வரக்கூடாதுன்றதுனால அதோட முடிஞ்சு போச்சு, அதுல பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லையா அப்படின்னா நிறைய இருக்குது பேசுறதுக்கு. ஏன் நிறைய இருக்குது அப்படின்னா முதல்ல இவரு
இல்ல, அதோட இதையும் ஆட் பண்ணிடலாம். என்னன்னா, இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான ஒரு சினாரியோவே நடக்க வாய்ப்பு இல்லைன்னு எல்லாரும் எதிர்பார்த்திருந்த சூழல்ல இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதையும் சேர்த்து பதில் சொல்லிடலாம்.
இப்படி ஒரு சினாரியோ நடக்கவே முடியாது அப்படின்ற மாதிரிலாம் யாரும் நினைக்கல. ஏன்னா இது நடந்துகிட்டு தான், தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுல தான் பிரச்சனை இருக்குது. இந்த ஒரு விஷயம் அதுல தெரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா தொடர்ந்து பக்கத்துல வங்களா வங்காள வங்காள தேசத்துல ஆட்சி மாற்றம் நடந்தது, இலங்கையில ஆட்சி மாற்றம் நடந்தது, பாகிஸ்தான்ல ஆட்சி மாற்றம் நடந்தது, இப்படி சிரியாவுல ஆட்சி மாற்றம் நடந்தது, இப்படி ஒவ்வொரு நாட்டிலையும் ஆட்சி மாற்றம் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்றதுல தான் பிரச்சனை. அப்படி சரியா புரிஞ்சிக்காதோட விளைவு தான் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா இதுவும் சாதாரண விஷயம், எதிர்பாராத ஒரு விஷயமா நினைக்கிறோம். அப்ப நம்மளை சுத்தி தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்குது, ஆட்சி மாற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அது இயல்பானதா நினைக்கிறோம். ஏதோ அவங்க இந்த நாட்டு மக்கள் போராடி அங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துறதா நினைக்கிறேன். ஆனா அப்படியா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஒரு நல்ல உதாரணம், இப்போ ஒரு இப்போ ஒரு என்ன சொல்றாரு அப்படின்னா, நாங்க வந்து எண்ணெய் எங்களோட இது, நாங்க வந்து அந்த நாட்டை வந்து இனிமே நாங்க தான் ஆட்சி செய்வோம், இங்கிருந்து ஆட்சி செய்வோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா உண்மையில நடந்தது என்ன அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போ ஏன் நடந்ததுன்றதுக்குள்ளார உள்ள போகணும் அப்படின்னா முதல்ல இவங்க எடுத்துக்கிட்ட நோக்கத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி முதல்ல பார்ப்போம். எடுத்துக்கிட்ட நோக்கம் என்ன, இவங்களுடைய அந்த அங்க ஒரு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வர்றது, அந்த எண்ணெய் வளங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுதான். அதுல வந்து நிரூபிக்கணுன்றதுலாம் ஒன்றும் அவசியம் எல்லாம் கிடையாது. அவங்களே சொல்லிட்டு நம்ம ஒண்ணும் நிரூபிக்க தேவையில்லை. ஆனா சொன்னது நடந்ததான்றதுதான் நம்மளுடைய கேள்வி. நல்லது நடந்ததான்னு கேட்டீங்க அப்படின்னா எதுவும் நடக்கல அப்படின்றதுதான் உண்மையான விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா அவரு இவர் அதிபரை கடத்தினதுக்கு பிறகு அந்த நாட்டு சட்டப்படி அந்த உயர் அந்த நாட்டு உயர் நீதிமன்றம் அங்க துணை அதிபரா இருந்தக்கூடிய டெல்சியை வந்து அவங்க அதிபரா நியமிச்சிருக்கிறாங்க. அவங்க அதன் பிறகு அந்த மொத்த இராணுவம் அவங்களுடைய பின்னாடி நிக்குது. அப்போ அந்த என்ன பண்ணான்னா மடுரோவுக்கு பதிலா மற்ற இன்னொருத்தர் வந்து அங்க ஆட்சியில் இருக்கிறார், அவ்வளவுதான். மற்றபடி எந்த ஒரு இவங்க எதிர்பார்த்த எந்த விளைவுகள் நடை நடைபெறல. அப்போ அது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும் போது இன்னொரு விஷயம் செய்கிறாங்க. என்னன்னா அந்த இங்க இருக்கிற நிறைய எக்ஸ் தளங்கள், இந்த இப்ப சொல்லக்கூடிய அந்த ட்விட்டர் வந்து நிறைய டவுன்லோட் ஆகிறது அதிகமா இருக்குது. அது அடுத்த மாதம் வரைக்கும் அந்த ஸ்டார்லிங்க் சொல்லக்கூடிய அந்த மஸ்கோட அந்த இணையதளம் இலவசமா கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதெல்லாம் எது இப்போ நீங்க வந்து புரிஞ்சுக்கலாம், என்ன அந்த மாதிரி உலகம் முழுக்க ஆட்சி மாற்றம் நடக்கும் பொழுது ஏன் இந்த மாதிரி இணையதளத்தை இலவசமா வழங்குறாங்க அப்படின்னு. நம்ம ஊர்ல கூட இணையதளத்தை இலவசமா கொடுத்தாங்கன்னு சொல்லி நம்ம பயன்படுத்தினோம். அதுக்கான விளைவுகள்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப அவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, அதுக்கான விளைவுகளை அவங்க அனுபவிப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியாது. இந்த மக்கள் அந்த நாட்டு மக்கள் தான் அதை முடிவு பண்ணணும். அதை எப்படி பயன்படுத்தி எப்படி தனக்கான விடுதலை சாதிச்சுக்க போறாங்களா, இல்ல வந்து அமெரிக்க அந்த சே அந்த காப்பாளர், அதாவது உலக சேவியர் வந்து தங்களை வந்து அப்படியே அரவணைச்சிக்கிறத அதை ஏத்துக்க போறாங்களான்றதை அவங்கதான் முடிவு செய்யணும். அப்போ இவங்க இது எடுத்துக்கிட்ட அந்த நோக்கத்துல வந்து வெற்றி பெறலை அப்படின்றதான் இது காட்டுது.
இப்போ வரைக்குமே அமெரிக்கா ஆனா வெற்றி பெறல, முழுமையான வெற்றி இல்லை.
ஆமா, இவங்க சொன்னதுதான் நடந்ததுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அப்போ அதன் பிறகு சில விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்குது. அங்க வந்து ஒரு அதிபர் மாளிகையை ஒட்டி சில ஆஹ் மோதல் நடந்ததாகவும், அங்க இருந்து ஒரு ஆளில்லா போர் ஆளில்லா விமானம் வந்தது, எதுக்கு அதுக்கு அதுக்கு எதிரான அந்த விமான எதிர்ப்பு ஏவுகணைகளை ஏவனதாகவும் செய்திகள் வந்தது. அதெல்லாம் இங்க நடக்குது என்னன்னு ஒண்ணும் தெரியல. அங்க நடக்கிறது ஒரு குழப்பகரமான ஒரு சூழல் தான். ஆனா என்னன்னா அங்க எந்த ஆட்சி மாற்றம் நடக்கல. இவங்க எதிர்பார்த்த மாதிரி மக்கள் வந்து ஒரு கிளர்ச்சியில ஈடுபடலை. அந்த ஒரு குழப்பகரமான ஒரு சூழலோ அதுக்கு அங்க ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை எதுவுமே ஏற்படலை. எல்லாம் அமைதியா இருக்குது. ஆனா அதே சமயத்துல மற்ற மக்களும் வந்து தெருவில் இறங்கி எங்க இதுக்கு எதிரான ஒரு போராட்டத்தை செஞ்சிருக்கிறாங்க. அதுக்கு எதிர்ப்பு தன்னோட எதிர்ப்பை பதிவு செஞ்சிருக்கிறாங்கன்றதை மட்டுமே பார்த்திருக்கிறோம். உலக நாடுகளும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. கடுமையான எதிர்ப்பு இருக்குது அங்க. அந்த அந்த இதுல என்னன்னா இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஆட்சி மாற்றம் நடக்கல. வெறுமனே வந்து இவங்க ஒரு அதிபரை மட்டும்தான் கை கடத்திட்டு வந்தாங்க. ஒரு உலகமே வந்து அதிர்ச்சியில உறைஞ்சு போனாலும் ஒரு ஓரிரு நாள்ல அங்க இயல்பு நிலை வந்துடுச்சு. இப்ப இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ ஒரு உருவாக்குறதுக்கான ஒரு சூழலை உருவாக்கணும். எப்படி உருவாக்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து இந்த மாதிரி முதல்ல அந்த நாட்டுக்கு செல்லக்கூடிய எல்லா எண்ணெய் எண்ணெய் உள்ள உள்ள போறதை வெளியில நிறுத்திட்டீங்க அப்படின்னா எரிபொருள் கிடைக்காது. எரிபொருள் கிடைக்கலன்னா உங்களால வாழ்க்கை வாழவே முடியாதுன்றதான் உண்மை. ஆனா உலகத்துல அதிகமான எரிபொருள் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்டுல எரிபொருளுக்கு பஞ்சம் அப்படின்றதான் அங்க இருக்கிற ஒரு நகைமுறை. சூழல் ஏற்படுதுன்னா இயல்பா ஏற்படுறதா எல்லாரும் நினைச்சுக்க நினைச்சுக்கலாமா அப்படின்னு நினைச்சுக்கலாம். அது அவங்களுடைய தெரிவு சார்ந்த விஷயம். ஆனா அது இயல்பானது அல்ல அப்படின்றதான் காமிக்குது. அதை உடைக்க உடைக்கும் விதமா இன்னொரு விஷயம் நடந்திருக்கு. அப்ப ஈரான், சீனா, Russia நாட்டு மூன்று நாட்டு நாடுகளை சேர்ந்ததா சொல்றாங்க. இது இந்த செய்திகளுக்கெல்லாம் எந்த ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா உறுதிப்படுத்தப்படா உறுதிப்படுத்தப்படாத செய்திகள் தான். அதை வந்து கிடைச்ச செய்திகளை வாசகர்களோடு நம்ம பகிர்ந்துக்கிறோம். இந்த மாதிரி மூன்று கப்பல்கள் வந்து ஒரே நேரத்துல உள்ள அந்த அமெரிக்கர்களுடைய அங்க ஏற்படுத்தியிருக்கிற அந்த தடையை விளக்கிட்டு உள்ள போறதுக்கான முயற்சி செஞ்சிருக்கிறதா செய்திகள் சொல்லுது. அது எதை காட்டுது அப்படின்னா, இவங்க ஏற்படுத்திருக்கிற அந்த சூழலை வந்து உடைக்கிறது அப்படின்றதுக்கு அந்த நாடுகள் வலுவான எதிர்ப்பை காமிக்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ ஏன் இதை செய்யறாங்க, அவங்க அவங்க ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த இன்வெஸ்ட்மெண்ட், அவங்களுடைய முதலீடுகள் அமெரிக்கா, சீனா, ஈரானுக்கும் குறிப்பிடத்தக்க அளவுக்கு அங்க பங்கு இருக்குதுன்னு நம்ம கடந்த வான கடந்த காணொலியில பேசியிருந்தோம். அப்போ மூணு பேருக்கு அதுல வந்து தொடர்பு இருக்குது அப்படின்றதுதான். அவங்களுடைய முதலீடுகள்லாம் அது ஒருவேளை அங்க ஒரு ஆட்சி மாற்றம் வருது அப்படின்னா மொத்த முதலீடுகள்லாம் அங்க வந்து எதுவும் இல்லாம போயிடுன்றதால அவங்க என்ன பண்றாங்க, நேரடியா இறங்குறாங்க. அப்போ யார் பக்கம் அங்க இருக்கிற அந்த இராணுவம் நிக்குதுன்றதான் முக்கியமான விஷயம். ஏன் ஏன் அப்படின்னா அங்க ஒரு தீர்மானகரமான ஒரு பாத்திரம் வகிக்கிறது இராணுவத்தோட ஆதரவு தான். அப்ப இராணுவன்றது எப்போ இந்த பக்கம், அதாவது ரஷ்ய சீன ஈரானிய பக்கமும் அங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய டெல்சி அந்த மதுரை மதுரோவுடைய அந்த சாவேஸோட தொடர்ச்சியா இருக்கக்கூடிய அந்த கட்சியின் பின்னாடி நிக்கிறதால இப்போ வரைக்கும் அவங்க இவங்க எதிர்பார்த்த எந்த ஒரு ஆட்சி மாற்றமும் நடக்கல. அப்போ இவரு உலகம் முழுக்க தன்னுடைய பராக்கிரமத்தை காமிச்சு நாங்க எதை வேணாலும் செய்ய முடியும் அப்படி சொன்னா சொன்னாலும் அப்படி ஒன்றும் இவங்க எதிர்பார்த்தது எதுவும் நடக்கல. அதே போல அங்கிருந்து கடத்திட்டு வந்த அந்த சர்வாதிகாரி கொள்ள அந்த போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் அப்படி இவங்களை பார்த்து கட கட கடன்னு கால்லாம் ஆடுன்னு நினைச்சாங்க. ஆனா அவர்கள் ரொம்ப கூலா கையை தூக்கி அவரு குட் மார்னிங் சொல்றாரு. அவரு நான் வந்து ஒரு நாட்டோட அதிபர், என்னை வந்து போர்க்கைதியை தான் கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க, நான் வந்து எந்த ஒரு தவறும் செய்யலைன்னு சொல்லி ரொம்ப கம்பீரமா நின்று பேசிட்டு இருக்கிறார். அப்போ ஒண்ணு அந்த உங்க இவங்க சொல்லக்கூடிய அந்த கொலை அந்த குற்றவாளி வந்து தன்னை வந்து ஒரு எவ்வளவு தூரம் நிமிர்ந்து நிற்கிறார் தன்னை தான், ஏன்னா அவரு எந்த ஒரு தவறு செய்யலைன்றதால நிமிர்ந்து நிற்கிறாரு. இவங்க எதிர்பார்த்த மாதிரி அந்த நாட்டுல எந்த ஒரு ஆட்சி மாற்றமும் ஏற்படலை. ரெண்டாவது விஷயம் நடந்துருச்சு. இப்போ மூன்றாவதா இப்போ என்னன்னா இவங்க சொல்றாங்க இல்லைங்களா, அந்த அந்த ஏன் இந்த மாதிரியான இப்போ ஒரு சூழல்ல இந்த மாதிரி இப்போ இந்தியா முழுக்க இந்தியா சுத்தி இந்த மாதிரியான ஆட்சி மாற்றம் நடக்கிறத பாக்குறோம். அதுக்கு அடுத்தது வந்து இப்ப தென் அமெரிக்காவில் ஆட்சி மாற்றம் தொடர ஆரம்பிக்கிறத பாக்குறோம். இப்போ இதுக்கான தேவை எங்கேருந்து வருது? அப்படி ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ்ல டிசம்பர் பதினாறுல இருந்து ஜனவரி பதினஞ்சு வரைக்கும் ஒவ்வொரு பிரான்ச்லயும் ஒரு கஸ்டமருக்கு லட்ச ரூபாய் மதிப்பு உள்ள தங்க நகை பண்டிகை பரிசு.
மின்னம்பலம் டாட் காம், தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.